நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இதை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ உள்ளவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா இது கடையில வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. நான் படிக்கிற டைம்லலாம் தெருக்கள்லையும் ஊர்ல நிறைய இருந்துச்சு, சாப்பிட்டோம். வேற ஒன்றும் இல்லை. இது என்னன்னா கொடிக்காயின்னு சொல்லுவாங்க. கோடை காலத்துல அதிகமாக காய்க்கும். இப்போ அதுக்கு சீசன் தான். இது என்னன்னா அரிசுவை உணவுல தோற்புன்னு உண்டு. அது ரொம்ப ரொம்ப கம்மியான உணவு பழங்களா தான் இருக்கும். அதுல இதுவும் ஒண்ணு. தோற்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இதுல சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா vitamin A, C, calcium, magnesium, potassium நமக்கு நிறைய சத்து கிடைக்குது. அதை தவிர நோய் எதிர்ப்பு சக்தி பயங்கரமா இதுல இருந்து கிடைக்குது. அதனால கண்டிப்பான முறையில சாப்பிடுங்க. கிடைக்காத பட்சத்துல கடையில வாங்கியா சாப்பிட முயற்சி பண்ணுங்க. உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. எல்லா வயசுலும் சாப்பிடலாம். அதை தவிர சுற்றுச்சூழல் எடுத்து எடுத்துக்கிட்டோம்னா பல விலங்குகளுக்கும் பல பறவைகளுக்குமே இது உணவா இருக்கு. இப்ப நீங்க வீட்டுல இந்த கொடிக்காய் மரம் இருக்கு அப்படின்னா இந்த கொடிக்காய் பழம் சாப்பிட்றதுக்காகவே கிளி, மைனா, குயிலு, காக்கா, அணில்னு பல பறவைங்க உங்க வீடு தேடியே வரும். அதுக்காகவே இந்த மரத்தை வீட்டுல வளர்க்க முயற்சி பண்ணுங்க. இந்த கொடிக்காய்க்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் சொல்றாங்க. உங்க ஊர்ல இதுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.